இப்போ டுவர்ட்ஸ் சென்னை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன். எவ்ரி 3 மந்த்ஸ் பார்த்திங்கன்னா என்னோடய சர்ஜிக்கல் ஆன்காலஜிஸ்ட், நான் அடிக்கடி சொல்லுவேன், டாக்டர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவரோட ரிவ்யூ. இங்கே மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட், இங்கேயும் சர்ஜிக்கல் ஆன்காலஜிஸ்ட் இருக்கிறாங்க. பட் 10 இயர்ஸ்க்கு முன்னாடியிலிருந்து அவர் தான் ஒரு சீனியர் சர்ஜிக்கல் ஆன்காலஜிஸ்ட். முன்னாடிலாம் இங்கே திருச்சி பேஸ், தஞ்சாவூர் பேஸ்லாம் வருவார். இப்போ அவங்கள்ட்ட பார்க்குற எல்லா பேஷண்ட்ஸும் சென்னைக்கு தான் போய் பார்ப்போம். ஸோ எவ்ரி 3 மந்த்ஸ் என்னை வர சொல்லியிருக்கிறாரு. ஸோ நான் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன். இன்றைக்கி evening 4:30 appointment. Physical examination அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை பண்ணணுமா அப்படின்னா பண்ணுனா பெட்டர். ஸோ டாக்டர் ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அதை கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். ஃபிசிக்கல் செக்கப் பண்ணிவிட்டு அவருக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுன்னா he will give suggestion to take PET scan. Otherwise ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. நெக்ஸ்ட் வந்து மார்ச்சில் பெட் ஸ்கேன். ஸோ போயிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். Bye bye.